Karur சம்பவத்தை தொடர்ந்து விஜய் வந்து 3 நாட்கள் கழித்து வீடியோ பேசிய விஜய் வந்து சிஎம் சார் பழி வாங்கணும் அப்படின்னா என்ன பழி வாங்கிக்கோங்க, என்னுடைய தொண்டனையும் பழி வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? சிஎம் விஜயை பழி வாங்குறாரா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இது பொறுப்பேற்று வர்றது யார்? உன்ட்ட ஏற்கனவே இது இது பண்ணிக்கோ, இப்படி இதுக்கெல்லாம் நீங்கள் தான் கணக்கு அப்படின்னு கவர்மெண்ட் போலீஸ் இதில் சொல்லி தான் அவங்க நாங்கள்லாம் இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு ஒத்துக்கிட்டு தானே அவங்க வராங்க. அப்போ அவங்க தான் பொறுப்பேற்கணும். இவங்க எப்படி ஏற்றுக்க முடியும்? நீ கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது, ஜனங்கள் ஐயோ பாவம் இது நினச்சா நீ கரெக்டான நேரத்துக்கு வரணும். ஏன் காக்க போகிறது? ஏன் ஜனங்களுக்கும் தெரியல என்ன ஆடு மாடை காக்க போட்ட மணிக்கு போடு போடு மதியானம் வர்றவன் போட்டு அவன் என்ன தான் பண்ணுவான்? குடிக்கிற இடத்துல தண்ணி ஏற்பாடு பண்ண ஒன்றும் கிடையாதுன்றாங்க. அப்போ பண்ணது யார் தப்பு? அதுக்கு யார் இது பண்ணாலும் அவங்க தப்பு தான். இது எப்படி அரசாங்கத்து மேலேயோ போலீஸ்காரங்களோ மற்ற எப்படி வர முடியும்?
அவர் பேச தெரியல, அரசியல் பற்றி தெரியல அவர்.
உள்ள வந்து பஸ்ஸை விட்டது தப்பு.
அதான் சொல்லணும். இதுவே தெரியல உனக்கு. நீனா வந்து மக்களை காப்பாற்ற போகிற? அரசியல் நுணுக்கம் தெரியணும் ஃபஸ்ட்டு. மக்களை எப்படி பிக்கப் பண்ணணும், அடுத்த கட்டம் எப்படி போகணும், அது தெரிஞ்சாதான் அரசு. அது தெரியலன்னா நீ அரசு கிடையாது. இந்த ஜெயங்க அது என்ன கதியாச்சு? வாயை மூடின்னு தான் இருந்திருப்பான். கடைசியில் அவனே என்ன சொன்னான், கடைசி கட்டத்தில் யாரையும் குற்றப்படுத்தலை, என்னுடைய ஆட்களை என் முதுகில் குத்திட்டாங்க, அதான் கட்சி இந்த நிலைமை.
இப்ப இதுக்கு செந்தில் பாலாஜி காரணம் அப்படின்னு ஒரு சில குற்றச்சாட்டு எழும்புதுல்ல.
அதெல்லாம் பொய்யுங்க. அது எவனாவது சொல்லிட்டு தூக்கி போட்டான். அது ஆதாரங்க தான். ஆதாரம் தான் உயிரோடு இருந்திருப்பான். அவன் ஏன் தூக்கு போட்டான் சொல்லு? பயம் அவனுக்கு. நம்ம உயிரோடுன்னு சொல்லிட்டா நம்மளை வந்து காலி பண்ணிடுவான். கரெக்டா? நான் சொல்கிறது கரெக்டா இல்லையா? ஆள் செட் பண்ணி காலி, அதனால் நம்ம செத்துருவோன்னு அதில் ஒரு இந்த கட்சிக்கு ஒரு இது நல்லது செஞ்ச மாதிரி போயிட்டார் அவர். அது அவருக்கு இப்போ ஒரு பாரத ரத்னா அவார்டு கொடுக்கணும். அவர் குற்றச்சாட்டு கூட கண்ணால் பார்ப்பது வை காதாலுக்கு தீர விசாரித்த மெயின் சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டே இந்த ஹைகோர்ட்டில் முடியல, தூக்குன்னு குத்துறான். மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட் போடுறாங்க. அவன் விசாரிக்கிறான் மறுபடியும். எதுக்கு? ஏன் இங்கே முச்சிட வேண்டியதானே? அப்போ அவன் சொல்ல வேண்டியதானே? ஹைகோர்ட் சொன்னே சரிப்பா, ரைட், ஓகே, தூக்கில் போடுன்னு சொல்ல வேண்டிய, ஏன் சொல்ல மாட்றான்?
அது அவர் சொல்கிறாரு, தொண்டனை இது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, நான் வந்து தப்பு செஞ்சாலும் என்னுடைய பார்த்துக்கிறது சொல்கிறார், தப்பாக சொல்ல. ஆனால் அதே சமயத்தை விஜய்க்கு அனுபவம் தெரியல. பொறுமையாக தொண்டர்கள்லாம் எல்லா கட்சிக்காரன், நான் எத்தனையோ கட்சிக்காரன் பார்த்துட்டேன். எல்லா கட்சிக்காரங்களும் தலைவருக்கு போடுவாங்க. தலைவருக்கு போட்டால் தொண்டனை தூக்கி எறிகிறான். போடாதீங்கப்பா, வச்சுக்கோப்பா, கூட்டத்தை சேர்க்காதீங்க, நெருக்கடி பண்ணாதீங்க, வறுமையாக இருங்க அப்படின்னு சொல்ல வாயது சொல்ல மாட்டேன். அப்புறம் விஜய் சொன்னாலும் பரவாயில்ல, சொல்கிற சொன்னா தானே. இப்போ யாராக இருந்தால் எங்கே இருந்தாலும் ஓடுறாரு, ஒடியாறாரு. மக்களை சேர்க்கணும், மக்களை பிடிக்கணும், ஆட்சிக்கு உட்காரணும்னா பொறுமையே இல்லை. பொறுமையாக இல்லை. அதாவது இவர் ஓடுறாரு, எத்தனையோ பேர் காமராஜர், ராஜாஜி, அண்ணாதுரை, எம்ஜிஆர் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இந்த இவர் நடக்கிற நாடகம்லாம் வேலைக்காகாது. பொறுமையாக நடந்து தொண்டர்கள் மாலை போகிறானுங்களாம் ரொம்ப தூக்கி எறியாதீங்கப்பா, போடாதீங்க, வச்சுக்கப்பா, பொறுமையாக இருங்கப்பா, நெரிச்சல் சேர்க்காதீங்க, கும்பல் சேர்க்காதீங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொன்னால் தான் கையெழுத்தால வர முடியும். வர வழியிலே ஒரு ஸ்பெஷலாக ஒரு வண்டியில் வராரு, பஸ்ஸில் வராரு. மக்கள் சக்கணும்னா, மக்களாக தேர்ந்தெடுக்கணும்னா, மக்களுக்கு செல்வாக்கணும்னா இவர் வந்து பொறுமையே இல்லை. பொறுமையாக தான் முதல்ல ஆட்சி வர முடியும். அவர்
இந்த ஆன்சர் சரியில்லையா உங்களுக்கு? அது மாதிரி தான் இவருதும். ஒரு தலைவர்னா தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாருமே பிடிக்கும். ஆனால் மக்கள் சாரா எனக்கு பிடிக்கும். அது எவனாக இருந்தாலும் சரி, அது திமுகவோட அதிமுக ஏடிஎம்கே கூட இருக்கும், அது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, அது ஒத்துக்கவே முடியாது. நீ சுப்ரீம் கோர்ட்டில் சொல்ல போய் தாறுமாறாக உன்னை கேள்வி கேட்பான். போலீஸ் வந்து லிமிட் குத்துக்குது, இந்த எல்லையை தாண்டி வராதடான்னு லிஸ்ட்டு போட அவன் அத்தாரிட்டி வச்சுக்கிறான் கையில், சும்மா கிடையாது. இதெல்லாம் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவான் அவன். 50,000 பேர் தான் வரேன்னு சொல்லிக்கிறான், 40,000 பேர் வந்துக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் யார் தப்பு? ரெண்டாவது நீ 12 மணிக்கு வரணும், 7:10 வந்துக்கிற, இது யார் தப்பு? இப்போ நீ தப்பே பண்ணலையா? 12 மணி ஓரவு கூட்டதுன்னு முடிச்சுட்டு ஓட்டிடலாம். தப்ப தப்பன்னு வர ஜனம் கூட போகிற ஜனம் சொல்லிடாமா வந்து போயிட்டாருமா அப்படியே கிளம்புனா அப்படியே போயிட்டு இருக்கும். முடிஞ்சிச்சா? நான் சொல்கிறது கரெக்டா? இந்த சம்பவம் நடந்துரு சான்ஸ் கிடையாது. இதுதான் மேட்ரு.
பைத்தியக்காரன் ஒன்றா நம்பர் பைத்தியக்காரன் வந்தான். உன்னை என்னடா பண்ண போகிறாங்க? நீ ஒரு கட்சியின் தலைவர், நீ அங்கே 41 பேரை கொண்டு போட்டு இங்கே ஓடியாந்துட்ட வண்டி ஏறி. நீ தைரியமான ஆள்லாம் அங்கேயே நின்று திருச்சியில் இருந்து போயிருக்கணும். அங்கே திருப்பி போய் மக்களோட மக்களாக நின்று இருக்கணும். உன் கட்சிக்காரன் வந்து உதவி பண்ணிருக்கணும். எதுவுமே பண்ண ஓடியாந்துட்டு நீங்கள் நாங்கள் சின்ன பிள்ளை கூடுவாங்களே வாங்க ஒத்தை கொத்த போடுவோன்னு அந்த மாதிரி கூப்பிட்ற. நீ ஒரு ஆளே கிடையாது. முதல்ல நீ ஒரு ஆளே கிடையாது. ஆள் ஒத்தை கொத்த வா வச்ச உன் தொண்டனை எங்கே அரெஸ்ட் பண்ணாங்க? உன் எந்த தொண்டனை அரெஸ்ட் பண்ணாங்க?
நிர்வாகிகளெல்லாம்
நிர்வாகிகள் எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க? நிர்வாகிகள் வந்து யோ உன்னை 7 மணி நேரம் தாமதமாக கொண்டு வந்திருக்கானுங்க. யார் நீ ஆள் சேர்த்துருக்க, மார்க்கெட்டிங் பண்ணியிருக்க, சினிமாவில் மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணியிருக்க. இப்போ மார்க்கெட்டிங் பண்ணல அப்படி தான் நடக்கும் அது. அப்போ நீ தான் பொறுப்பே இருக்கணும். அதுக்காக நீ பண்ணுற குத்தத்துக்கு என்ன அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து பொறுப்பே இருப்பாரா? வாங்க சார் நான் ஆஃபீஸில் இருக்கேன். நீ ஆஃபீஸில் இல்லை, அவர் நினச்சிருந்தால் திருச்சி ஏர்போர்ட்லேயே நீ உள்ளே போயிருப்ப. இப்போ சிஎம் ஜெயலலிதாமா இருந்துச்சுன்னா உனக்கு கதையை வேறு மாதிரி ஆகி போயிருக்கும். இனி யாரும் எந்த கேஸில் இருக்கேன்னு தெரியாது.
கொஞ்சம் அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். என்ன அனுபவம்? ஆமாம், இன்னும் போக போக இனிமேல் தான் அவருக்கு வரணும். இப்போ புதுசாக ஆரம்பிச்சனால அதான் சில கட்சி தலைவர்லாம் வந்து அரசியல் கூட இருந்திருப்பாங்க. அதுலேருந்து பிரிஞ்சு வந்து அப்படியே அனுபவம் அப்படி எதுனா அது கரெக்டாக எப்படி பண்ணணும் அந்த பண்ணணும். ஆனால் இவரால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாக நேரத்தில் அவங்களுக்கு என்ன எப்போ இப்போ எப்படி பண்ணணும்னு தெரியல. அதனால் சில அசாம நடந்தது.
எடுத்தானே நீ சாப்பாடு இது ஒன்றாலுமே ஒரு சாப்பிடணுமே. இன்றைக்கி என்ன வா, நாங்கள் இந்த ஆட்டோ ஓட்டுறோம், ஓட்டி ஓட்டி இருந்தால் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஒரே டிராஃபிக். நாங்கள் ஓட்டணும், இன்றைக்கி ஓட்டினா ஒரு ஆளைக்கு ஓடும், ஒரு ஆளைக்கு ஓடலை. நம்ம நம்ம பிள்ளைகளை பார்க்கணும், நம்ம பார்க்கணும், இதை பார்க்கணும். அதை விட்டு போட்டு தேவையில்லாத இடத்துல போய் இது வந்து யாருக்கு பாதிப்பு? உன் குடும்பத்துக்கு தான் பாதிப்பு. அவங்க 10 லட்சம் தான் கொடுக்குறான், அதை கொடுக்குறான், அது வேறு. பிள்ளைகளை விட்டு இதை விட்டு குடும்பத்தை விட்டு நிம்மதி இல்லாமல் கடைசியில் அரசாங்கம் அரசாங்கம்னா அரசாங்கம் எதை தான் பார்க்கும்? பொதுப்படையாக பார்ப்பான். நான் அந்த கட்சி அந்த கட்சியில் பொதுவாக சொல்லுவான்.
எத்தனை பேர் கட்சி ஆரம்பித்தாங்க, எத்தனை பேர் இப்படி பண்ணாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, காமராஜர், அண்ணா. காமராஜர் பார்த்துக்க மாட்டார் விஜய். ஆனால் நான் பார்த்துருக்கேன். ராஜாஜி பார்த்துக்க மாட்டார், நான் பார்த்துருக்கேன், உண்மையில பார்த்தேன். ஆனால் அதே சமயத்தில் எத்தனை பேர் 1962 அண்ணாத்திர மாநாடு நடத்தினார்.
தலை வந்து தாம்பரத்தில் இருக்குது, வால் எங்கே இருக்குது? செங்கல்பட்டில் இருக்குது. அவ்வளோ பெரிய ஊர்வலம், பெரிய ரவுடி அந்த காலத்தை ராஜாங்கம்னு சொல்லி அம்பத்துல இருந்து அப்படிலாம் வந்துச்சு. அவ்வளோ ஊர்வலம் வந்து பொறுமையாக போகிற தொண்டரை பேசும்போது தூரம் இருக்காதீங்கப்பா, பொறுமையாக இருங்கப்பா அப்படின்னு சொல்ல மாட்டேன். அப்படி மக்களை பார்க்கணும், ஆட்சிக்கு வர ஆசை, ஆனால் இப்படி தான் வர முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அவங்க வந்து எந்த இடம் விசாரிச்சிருக்காங்க, கேட்குறாங்க, இந்த இடம் உங்களுக்கு இப்படி இருக்கும், அந்த இடம் வைங்கன்னு கொஞ்சம் பெரிய இடமாவே அவங்க காட்டுறாங்க. ரெண்டாவது அவங்க இது வரைக்கும் வாங்க ரொம்ப கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி அவ்வளோ ஒரு பஸ்ஸு, ஒரு வேன் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ அடித்தது பெரிய பஸ்ஸு, அந்த பஸ்ஸு அவ்வளோ இதில் அவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி இஞ்சி இஞ்சா இஞ்சா நகண்டு வந்தது ஒரு பக்கம். ரெண்டாவது கரண்ட் இல்லைன்னா கரண்ட் எல்லா பக்கம் அவங்க காட்டுறாங்க, வீடியோவில் நம்ம பார்க்குறோம், கரண்ட் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ரெண்டாவது இவ்வளோ கூட்டங்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாவது மதியானம் 3 மணி எப்பயோ வராங்க, வந்ததே 7 மணிக்குன்றாங்க.
12:45க்கு வரேன்.
அப்படிங்கும்போது என்ன ஆகும், லீவு லீவுன்னு சொல்கிறாங்க, சனிக்கிழமை லீவுக்கு. அப்போ லீவுக்கு நீ வந்து ஜனங்கள்லாம் லீவு கீவுலாம் போட்டு அன்றைக்கி வந்து ஸ்கூலு காலேஜ் லீவு, மற்ற வேலைகள் சில இடங்கள் லீவு, அப்போ எல்லாம் மொத்தமாக வராங்க. வந்து என்ன ஆகும், ஆர்வத்தில் தான் வராங்க. மற்றபடி இது அரசியல் அதுன்னு இல்லை. மற்ற என்ன வராங்க, ஓ ஒரு நடிகர் சரி இன்னைக்கு பார்ப்போமே அப்படின்னு ஆர்வத்தில் வந்தாங்க. ஆர்வத்தில் வந்ததுனால இது வந்து ஜனங்களும் உணரும், இது தேவையில்லாது. உனக்கு உன் வீட்டில் பிள்ளைங்க குட்டி எல்லாம் இருக்குது. அதில் ஒருத்தர் பாவம் சொல்கிறாரு, பொண்ணா ரெண்டு, ஆமாம் ஒரு பொண்ணு ஒரு மனைவி இறந்துருச்சு. அவர் வந்து சாப்பாடு ஏம்மா நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டோமா, சாப்பாடு இந்த மாதிரி என்ன அங்கே இருக்குமாமா நீ சாப்பிடுன்னு அது அசால்ட்டாக சொல்லிட்டு, அதுக்கு என்ன இது நடக்கும்னு தெரியாது, நான் பார்த்துட்டு தான் வருவேன். கடைசியில் என்ன ஆச்சு, பரிதாபமாக போச்சு. இது வந்து பொதுவாக எல்லாம் உணர்ந்துக்கணும். ஜனங்க தேவையில்லாத இடத்துக்கு உன் வேலை ஜோலியை போட்டு நீ போய் நீ உழைச்சா தான் காசு.
சினிமாக்கார அப்படிதான் தம்பி பேசுவான், டைலாக் எழுதி கொடுத்துருப்பானுங்க, பேசுவானுங்க. உன் மேலே என்ன தவறு இல்லை, உன் மேலே தவறே இல்லை. 5 கூட்டத்தில் மயக்கப்பட்டு விழுந்தானுங்க, 3 கூட்டத்தில் செத்து போனாங்க. இது 4வது கூட்டம், 4வது கூட்டத்தில் ஆள் செத்து போனாங்க. என்ன இதுதானே உண்மை தானே? நீ அழுது என்ன பிரயோஜனம், புலம்பி என்ன பிரயோஜனம்? உனக்கு பண்ண தெரியல. உனக்கு மேலே உனக்கான பாண்டிச்சேரி எம்எல்ஏ, பழைய எம்எல்ஏ புஸ்லி ஆனந்த் அவன் பண்ணுற வேலை, ஆதவர்ஜினா Martin mafia, lottery mafia, Martin Arjuna, இவன் ஒன்று சொல்லித்தரானுங்க. 1க்கு 2 நேர ஏறி தம்பி, நேர ஏறி மேலே உட்காந்துட முடியாது தம்பி. சிஎம் பதவிக்கு உழைக்கணும், மக்களோட மக்களாக கீழே வரணும், மக்கள்கிட்ட கை கொடுக்கணும், மக்களோட நடக்கணும், மக்களை பார்க்கணும், மக்கள்கிட்ட பேசணும். நீ என்னமோ 45 அடி மேலே உயரம் நின்றுக்கிட்டு கையை இப்படி காட்டி சார் சார்னா வந்துடுமா சொல்லு? சிஎம் சீட்டை கொண்டு உனக்கு போட்டு உட்கார் சார் அப்படிம்பாங்களா? சொல்ல மாட்டாங்க. இறங்கி வாயா மக்கள்கிட்ட, இறங்கி கை கொடு.
இல்ல அவர் கலர்ல
பொதுமக்கள் இல்லைங்க, நானாக சொல்கிறேன்னா ஒன்றும் கேளுங்க. இவர் கட்சியிலேருந்து எவனா ஒருத்தன் செத்தானா? ஊர்பட்ட உறுப்பினர் இளைஞன் மன்றம் எவனா ஒருத்தன் சாவலை, ஒன்று. ரெண்டாவது விலை சேலை போயிலா எவனும் சாவலை. இவர் சேஃப்டியாக போகிற மாதிரி எஸ்கேப் ஆகிட்டார். அப்பா நம்ம தப்பிச்சா போதும். ஆனால் அந்த இடத்துல வந்தது யார் ஃபஸ்ட்டு? முதலமைச்சர். அவர் சப்போர்ட் பேசல சொல்கிறேன். ஆனால் ரீசன் வந்தான் அவனை வரலன்னா அவர் ஒரு கேள்வி வரும். அவன் தான் போயிட்டா நீ ஏன்டா வரலன்னு கேட்பாங்க ஜனங்க. கரெக்டாக ஓட்டு போடும்போது காரி துப்புவாங்க மூஞ்சி மேலேயே, இவ்வளோ நடந்துக்குது, ரத்தக்கார போய்க்குது, நீ வராத, நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு கேட்பாங்க. அதனால் வந்தார். அவர் வந்து அதுக்கப்புறம் தான் பொய்யாமொழி செந்தில் பாலாஜி கூப்பிட்டு அங்கே நிற்க வச்சுக்கிறாரு.